Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம குரூப் ஃபோர்க்கான economy plus geography important lessons தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ், மேத்ஸ் எல்லாமே ரொம்ப இன்டெப்த்தாக வந்து கிளியராக படித்து முடிச்சிருப்பீங்க. குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக ஒரு டென் டேஸ் இருக்குது. இந்த டென் டேஸில் ஜென்ரல் ஸ்டடீஸ் நீங்கள் இது வரைக்கும் படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் economy, ஜியாகிரஃபி இது வரைக்கும் நான் டச் பண்ணவே இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த டுவெண்ட்டி lessons மட்டும் ஒரே ஒரு டைம் நல்லா இன்டெப்த்தாக படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் ஆஃப் the questions இதிலிருந்தால் வரும். உங்களால் ஈஸியாக வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். மெமரிலாம் பண்ணாதீங்க, ஒரே ஒரு டைம் நல்லா கிளியராக படிச்சுக்கோங்க. ஓகே, என்னென்ன lessons அப்படின்றத நான் ஃபஸ்ட்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. economy யில் பார்த்தீங்கன்னா செவன்த்தில் வரியும் அதன் முக்கியத்துவம். அடுத்து பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, தமிழக மக்களும் வேளாண்மையும். டென்த்தில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கமும் வரிகளும், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா வங்கியியல், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபியில் ஒரு ஏழு லெசன், அதாவது டென்த் ஸ்டாண்டர்டில் ஒரு ஏழு லெசன் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப important. இதுல இருந்து தான் கொஷின்ஸ் வந்து வரும், சரிங்களா? வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இந்தியா, மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல், இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்திய வேளாண்மை. ஸோ இதுதான் நீங்கள் வந்து economy ப்ளஸ் ஜியாகிரஃபியில் மோஸ்ட் important கொடுத்து படிக்க வேண்டிய lessons, ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லெசன் இருக்கும். ஸோ இதனுடைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான மெட்டீரியல் அவைலபிள் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாங்கிக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் டெலகிராமில் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லாஸ்ட் மினிட்ல ஜென்ரல் ஸ்டடீஸில் எந்த லெசனுக்கு important கொடுத்து படிக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.